இவ்வளவு பேர் செத்து கிடக்குறான், மறுபடி குஷி படம் மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசல்ல இளம் பெண்களும் பிள்ளைகளும் போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மனசு இப்படி நிம்மதியா இருக்குமா, இல்லை உறக்கம் தான் வருமா உங்களுக்கு? எதை நோக்கிடா நம்ம சமூகம் போயிட்டு இருக்கு, நாடு போயிட்டு இருக்குன்னு பதட்டம் வராதா?
தனுஷ் அவர்கள் எழுதி இயக்கி நடிச்சிருக்கிற இட்லி கடைங்கிற படம் பார்த்தேன். கிராமம் தேடி போய் தன்னுடைய வேர் தேடி போய் இப்படி ஒரு வாழ்வியலை பதிவு செய்யணுங்கிறதே பெரிய பாராட்டுக்குரியது. ஒரு கண்ணுக்குட்டி, அந்த கண்ணுக்குட்டி வச்சு அவ்வளவு கவிதைத்தனமான ஒரு முடிவை கொண்டு வர்றார். இப்படி இருக்கிற உயரத்துக்கு இப்படி ஒரு தன்னுடைய கிராமம் தேடி போய் தன்னுடைய வேர் தேடி போய் இப்படி ஒரு வாழ்வியலை பதிவு செய்யணுங்கிறதே பெரிய பாராட்டுக்குரியது.
தனிய பிடிச்ச கழுத பிடிச்சு முழுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ? ஏயா வேட்டிய கிழிக்கிற?
ஆமா, நீ சாணம் பிடிக்கிற சாக்குல மலைய சாச்சி விட்டு போயிட்டானா என்னத்தை புடிச்சு கட்டுறது? அதுக்கு தான் என் வேட்டிய கிழிச்சு கயிறா திரிச்சுக்கிட்டு இருக்க. சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஐ எப்படி